திருச்சிற்றம்பலம். நல்லார் நவகுண்டம் ஒன்பதும் இன்புற பல்லார் அமரர் பரிந்து அருள் செய்கென வில்லார்புறத்தை விளங்கெரி கோத்தவன் பொல்லா அசுரர்கள் பொன்றும்படிக்கே. இறையருள் வேண்டி நல்லோர்களால் நவகுண்டங்கள் அமைத்து ஒன்பது வகையான ஓமத்தீயை வளர்த்து மந்திரங்கள் முழங்க செய்யப்படும் வேள்விகள் சிறக்கவும் அசுரர்களால் இடையூறின்றி அவ்வேள்வி இனிதே நடைபெறவும் நீயே அருள் புரிய வேண்டும் என வானவர்களும் தேவர்களும் சிவபெருமானிடத்தில் வேண்டி நிற்க, வானவருக்கு துன்பம் செய்யும் அசுரர்களையும் உயர்ந்து ஒளி வீசிய அவர்களின் முக்கோட்டைகளையும் சிரிப்பொன்றினால் எரித்து அசுரர்களின் ஆற்றலை குன்றச் செய்தான். நவகுண்டங்களாவன: முக்கோணம், சதுரம், பஞ்சகோணம், அறுகோணம், அட்டகோணம், பிறை, பத்மம், இலை வடிவு, வட்டம். இவை பஞ்சபூதங்களையும் சூரியன், சந்திரன், ஆன்மா இவற்றோடு இறைவனுக்கென்று பிரதானமாக அமைக்கப்படும் குண்டத்தையும் குறிப்பது ஆகும். இந்த ஒன்பது குண்டங்களில் வளர்க்கப்படும் அக்னியின் பெயர்கள் ஆகவனியம், விருத்தாக்கினி, தட்சிணாக்கினி, யவ்வன அக்கினி, காருகபத்திய அக்கினி, பால அக்கினி, கேவலாக்கினி, சாமானிய அக்கினி, சிவாக்கினியாகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.